சனகாதிகள் நாலு பேரும் நாலு ஸ்லோகங்களால் சப்தாக யஜ்யத்துடைய பிரபாவத்தை எடுத்து சொல்கிறார். ஏ மானவாக பாபகிருதஸ்து சர்வதா சதா துராச்சார ரதா விமார்காः क्रोधाग्निदग्धाः குட்டிலாश्च காமினः சப்தாஹ யஜ்ஞேன கலௌ புனந்தி தே சத்யேன ஹீனாः பிதுர்மாத்ருதூஷகாः திருஷ்ணாகுலாश्च ஆசிரமதர்மவர்ஜிதாः ஏதாம்பிகாः மத்சரிணோऽपि ஹிம்சகாः சப்தாஹ யஜ்ஞேன கலௌ புனந்தி தே பஞ்சோக்ரபாபாश्चலछद्மகாரிணः क्रूराः பிசாச்சாः இவ நிர்தயாश्च ये பிரம்மஸ்வபுஷ்டாः व्यभिचारकारिणः சப்தாஹ யஜ்ஞேன கலௌ புனந்தி தே காயேன வாச்சா மனசாபி பாதகம் நித்யம் பிரகுர்வந்தி ஷடாகடேன யே பரஸ்வபுஷ்டாः மலினா துராசயாः சப்தாஹ யஜ்ஞேன கலௌ புனந்தி தே. எப்போதும் பாபத்தை பண்ணிட்டு இருக்கிறவா, சத்தியத்தை விட்டு விலகினவர்கள், ஆசிரம தர்மத்தை விட்டு விலகினவர்கள், அப்பா அம்மாவை தூஷணம் பண்ணக்கூடியவர்கள், கோபம் என்ற அக்னியால் எரிக்கப்பட்டவர்கள், பரம குட்டிலமாக கபட்டமாக இருக்கக்கூடிய நடத்தையோடு இருக்கக்கூடியவர்கள், காமுகர்களாக இருக்கிறவா, அதே மாதிரி பஞ்ச மகாபாதகங்களை செய்யக்கூடியவர்கள், பிராமணனுடைய சொத்தை அபரணம் பண்ணி ஜீவனம் நடத்தக்கூடியவர்கள், வெபிச்சாராத தோஷங்களுக்கு ஆன ஆளானவர்கள், மனசாலையும் வாக்காலையும் சரீரத்தாலையும் பாபத்தையே எப்போதும் பண்ணிட்டு இருக்கிறவா, புறத்தியார் சொத்தை அபரணம் பண்ணக்கூடியவர்கள், பரம அழுக்காக இருக்கக்கூடிய மனசோடு இருக்கிறவா, இவ எல்லாரும் சப்தாக யஜ்யத்தால் பாவனமாக போயிடுறாளாம் கலியில. சப்தாக யஜ்யேன கதவு புனந்திதே. இந்த ரெண்டு மூணு விஷயங்களுக்கு கவனிக்கணும். கலிக்கு மாத்திரம் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சலுகை பூர்வ யுகங்கள்கிட்ட சொல்லலை. சப்தாக யஜ்யேன கதவு புனந்திதே, கலியுகத்துக்குன்னு கொடுத்துக்க கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சலுகை இந்த சப்தாகத்துடைய பெருமை.